ரெண்டாவது, மறுமண முயற்சிகள் யாரெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்களோ, முதல் மணம் ஏதேனும் ஒரு சில காரணங்களால் ஏதேனும் தொந்தரவாகி மறுமணத்திற்காக யாரெல்லாம் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு மறுமண அமைப்புகளும் கைகூடி வரும். அந்த மாதிரியான ஒரு அற்புதம் மிகுந்த மாதமாக இந்த மாதம் அமைகின்றது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. ரெண்டாவது, புத்திரபாக்கியம். புத்திரபாக்கியம் சார்ந்து ஒரு அடுத்த கட்ட அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நீங்கள் நகருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். ஆக புத்திரபாக்கியம் சார்ந்தும் ஒரு நல்ல மேன்மைக்கான அமைப்பாக இந்த மாதம் உங்களுக்கு அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் அது ஒரு நல்ல அமைப்பு. ஸோ புத்திரபாக்கியம் கிடைக்கும். அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் உங்கள் வாழ்க்கை துணை இருக்காங்க பாருங்கள், வாழ்க்கை துணைக்கு சிறப்பான மாதங்க இந்த மாதம். நீங்கள் எதை செய்தாலும் உங்களுடைய வாழ்க்கை துணையை முன்னிறுத்தி செய்கிறீங்கன்னா வண்டி ஓடிடும். ஆனால் நீங்கள் அப்படி செய்ய மாட்டீங்க, அதான் பிரச்சனையே. சரிங்களா? அது பின்னாடி பார்ப்போம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால், துலா ராசி நேயர்களுக்கு வைகாசி மாதத்திற்கான பலாபலன்கள் எவ்வாறு அமையப்பெறுகின்றது, இதான் நம்ம இப்போ பார்க்க போகிறதுங்க. சரிங்களா? அந்த விதத்தில் எனது அருமை நண்பர்களே, வைகாசி மாதத்தை பொறுத்த மட்டும் துலா ராசிக்காரங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓப்பனாக சொல்லணும்னா பெருசாக சிறப்புன்னு ஒன்றும் சொல்கிற அளவுக்கு கிடையாது. ஒரு சில விஷயங்களில் சிறப்பு, ஆனால் பல விஷயங்களில் ரொம்ப நிதானமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மாதமாக தான் அமைகின்றது. அதனால் நான் உங்களுக்கு பெருசாக நீட்டி முழக்கியும் பலன் சொல்ல போகிறதில்ல. சரிங்களா? சரி, முதல்ல எங்கெல்லாம் நன்மை அப்படிங்கிறத பார்த்துருவோம். எங்கெல்லாம் நன்மை அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, திருமண அமைப்புகள் கைகூடி வரும். யாரெல்லாம் நீண்ட நாளாக திருமண முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு அந்த திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு ஆகச்சிறந்த மாதமாக அமைகின்றது. முதல் விஷயம். ரெண்டாவது, மறுமண முயற்சிகள் யாரெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்களோ, முதல் மணம் ஏதேனும் ஒரு சில காரணங்களால் ஏதேனும் தொந்தரவாகி மறுமணத்திற்காக யாரெல்லாம் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு மறுமண அமைப்புகளும் கைகூடி வரும். அந்த மாதிரியான ஒரு அற்புதம் மிகுந்த மாதமாக இந்த மாதம் அமைகின்றது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. ரெண்டாவது, புத்திரபாக்கியம். புத்திரபாக்கியம் சார்ந்து ஒரு அடுத்த கட்ட அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நீங்கள் நகருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். ஆக புத்திரபாக்கியம் சார்ந்தும் ஒரு நல்ல மேன்மைக்கான அமைப்பாக இந்த மாதம் உங்களுக்கு அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் அது ஒரு நல்ல அமைப்பு. ஸோ புத்திரபாக்கியம் கிடைக்கும். அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் உங்கள் வாழ்க்கை துணை இருக்காங்க பாருங்கள், வாழ்க்கை துணைக்கு சிறப்பான மாதங்க இந்த மாதம். நீங்கள் எதை செய்தாலும் உங்களுடைய வாழ்க்கை துணையை முன்னிறுத்தி செய்கிறீங்கன்னா வண்டி ஓடிடும். ஆனால் நீங்கள் அப்படி செய்ய மாட்டீங்க, அதான் பிரச்சனையே. சரிங்களா? அது பின்னாடி பார்ப்போம்.
பணத்தை சேமிக்கிறது வாழ்க்கை துணையின் பேரில், தொழில் நடந்துக்கிட்டு இருக்கிறது வாழ்க்கை துணையின் பேரில், குடும்ப பொருளாதார நிர்வாகம் வாழ்க்கை துணையின் பேரில், எல்லாமே அவங்கக்கிட்ட இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த மாதம் பிரச்சனையே கிடையாது. அழகாக ஸ்மூத்தாக வண்டி நகர்ந்துடும். அந்த மாதிரியான ஒரு சிறப்பு மிகுந்த மாதமாக அமையப்பெறுகின்றது. அதே போல் சொந்த பூர்வீகத்தை விடுத்து வெளியிடங்களுக்கு நகரணும், வெளி மாநிலங்கள் போகணும், வெளிநாடுகள் போகணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு இந்த காலகட்டம் நல்ல மேன்மையை வழங்குகின்ற காலகட்டமாக அமைகின்றது. புரியுதுங்களா? அந்த விதத்தில் ஒரு ஏற்றம் மிகுந்த மாதமாக இது அமையப்பெறுகின்றது. சரி, இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. இதுக்கு அடுத்ததாக இதெல்லாம் ஓரளவுக்கு நன்மை அப்படிங்கிற மாதிரியான மாதம். பூர்வீகத்தை விட்டு வெளி இடங்கள்ல இருப்பாங்க பாருங்க, வெளி மாநிலங்கள் இருக்கலாம், வெளிநாடுகள் இருக்கலாம். நான் சொல்கிறது அங்கேயே தங்கி வேலை பார்த்துக்கிட்டு அல்லது தொழில் பண்ணிக்கிட்டு அங்கேயே குடியிருக்கிறது. அப்படி இருக்கிறவங்களுக்கு வருமான ரீதியாக சூப்பருங்க. பூர்வீகத்தில் இருக்கிறவங்களுக்கு கிடையாது. பூர்வீகத்தை விட்டு வெளியிடங்களில் இருக்கிறவங்களுக்கு வருமானம் இந்த காலகட்டத்தில் மிக மேன்மையாக அமையும், நல்ல வருமான ஓட்டத்தை பெற்றுக் கொடுக்கும். அதனை அடுத்த அமைப்பாக அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் வேறெங்கு மேன்மைகளை வழங்குகின்ற அமைப்புகளில் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, குடும்ப சுப நிகழ்வுகள்லாம் டக்கு டக்குன்னு நடக்கும். உங்களுக்குன்னு இல்லை, உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் சுபகாரியங்கள் டக்கு டக்குன்னு நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். குறிப்பாக உங்கள் பிள்ளைகளுக்கு உயர்கல்வி அமையிறது, உங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் அமையிறது, உங்கள் பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கிறதுன்னு பிள்ளைகளுடைய சுப நிகழ்வுகளை கண்டு நீங்கள் மனமகிழ்கின்ற அமைப்பு வயதான துளாராசினியர்களுக்கு இந்த வைகாசி மாதத்தில் உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இதெல்லாம் நன்மை. சரிங்களா? எங்கு கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு சில இடங்கள் உண்டுங்க. எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, முதல் அமைப்பாக ஹெல்த். இந்த ஹெல்த்து பிரச்சனை தாங்க தேவையில்லாத எல்லா தொந்தரவுகளையும் உங்களுக்கு ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். அப்போ கூடுமானம் வரையிலும் உடல் நிலையில் மிக கவனமாக நீங்கள் இருக்க வேண்டியது அவசியம். புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? உடல்நிலையில் மிக கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கிடணும். அதனை அடுத்த அமைப்பாக அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் வாழ்க்கை துணையோடு தேவையில்லாத கருத்து முரண்பாடுகளை எல்லாம் ஏற்படுத்தும். அப்போ இந்த காலகட்டத்தில் வாழ்க்கை துணையோடு சண்டை சச்சரவுகள் அதிகரிக்கும். ஆக குடும்ப வாழ்க்கையில் ரொம்ப நிதானிச்சு இருக்க வேண்டியது மிக அவசியமானது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். ஆக எனது அருமை அன்பு நேயர்களே, இந்த காலகட்டம் வாழ்க்கை துணையோடு ஏற்படுகின்ற கருத்து வேறுபாடுகளை அப்படியே குறைச்சிக்கிட்டு அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு அப்படியே நகர்ந்துடணும். புரியுதுங்களா? இல்லைன்னா அது தேவையில்லாத கருத்து முரண்பாடுகளை எல்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தி விடும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? சரி, அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் உங்கள் வாழ்க்கை துணையின் உடல்நிலையில் சின்ன சின்ன தொந்தரவுகளை ஏற்படுத்தும். அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிடணும். உங்களின் உடல்நிலையிலையும் சின்ன சின்ன தொந்தரவுகளை ஏற்படுத்தும், ஏற்கனவே சொன்னது மாதிரி. சரிங்களா? அதே போல் தொழில் சார்ந்து நீங்கள் பொருளாதாரத்தை ஹேண்டில் பண்ணி பெரும் முதலீடுகள் எதுவும் உள்ளே வைக்காதீங்க. இந்த காலகட்டம் தொழில் ரீதியாக பொருளாதார நெருக்கடியையோ அல்லது தொழில் ரீதியாக சில பெயர் சார்ந்த தொந்தரவுகளையோ, அதாவது உங்கள் ஏதாவது தொழில் சரி கொஞ்சம் தப்பாக பண்ணிட்டு அல்லது எதிர்பார்த்த டைமில் பண்ணி கொடுக்க முடியாமல் கொஞ்சம் பேர் கெடுறது, இந்த மாதிரி ஏதேனும் ஒரு தொந்தரவு தொழில் சார்ந்து ஒரு டிஸ்டர்பன்ஸை கொடுக்கும். அப்போது அதில் ரொம்ப கவனமாக செயல்படணும் அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிட வேண்டியது அவசியம். சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் யாரை நம்பிய ஜவாப் ஜாமீன் போடாதீர்கள் நண்பர்களே. ஏனென்றால் இந்த காலகட்டம் வீண் விரயங்களை இன்னொருவர் செய்த தவறுக்காக நீங்கள் விரயம் செய்கின்ற அமைப்புகளையும் சுட்டி காட்டுது. அதனால் அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிடணும். ஏங்க இவ்வளோ இடங்கள்லையாங்க பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, பொருளாதாரம் தொழில் அமைப்புகள்னு எல்லாவற்றிலும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டியது இந்த மாதம் மிக அவசியமானது என்பதனை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரிங்களா? சரி, என்ன பரிகாரம் செய்யலாம்? சிவபெருமான் வழிபாடு, பிரதோஷ வழிபாடு செய்வது இந்த காலகட்டத்தில் மிக மேன்மைகளை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அந்த விதத்தில் எனதருமை நண்பர்களே, சிவபெருமானை இறுக பிடித்துக் கொள்ளுங்கள். இந்த மாதம் பொருளாதார ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் அகலக்கால் வைக்காதீர்கள். வீண் கோபத்தை குறைத்து கொள்ளுங்கள். சட்டு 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 சட்டுன்னு வார்த்தைகளை விடுவீங்க கோபத்தில். அந்த வார்த்தைகள் விடுறதை இந்த முறை கண்ணீர அந்த துளாராசினியர்கள் குறைக்கலைன்னா ரொம்ப தொந்தரவுகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீர்கள் குடும்ப ரீதியாக அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அப்போது நாவடக்கம் யாகாவராயினும் நாகாக்க வேண்டும் என்று அவர் சொன்னதை நீங்கள் பின்பற்றணும். பற்றிட்டீங்கன்னா சிறப்பு. அதன் பிறகுதான் சிவபெருமானோட வழிபாடு. சரிங்களா? அது அது ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. ஆக அன்பு நண்பர்களே, இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவோடு உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அதுவரை உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.